வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ரோமரின் நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாம் இந்த நாளிலே நேற்றிலிருந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்கிற தலைப்பின் கீழே நேற்றைய தினத்திலே தாவீது சீமேயை குறித்து பார்த்தோம். இந்த சீமேயினுடைய முடிவை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். தாவீதை தூசித்து வந்ததான சீமேயினிடத்திலே தாவீது ஒரு காரியத்தை சொல்லியிருந்தான். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே, பின்பு ராஜா சீமேயை அழைப்பித்து அவனை நோக்கி, நீ எருசலேமிலே உனக்கு ஒரு வீட்டை கட்டி அங்கே இருந்து எங்கேயாவது வெளியே போகாமல் அங்கேதானே குடியிரு. நீ வெளியே போய் கிதரோன் ஆற்றை கடக்கும் நாளில் நீ சாகவே சாவாய். அப்பொழுது உன் இரத்தப்பழி உன் தலையின் மேல் இருக்கும் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள் என்றான். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சீமேயினிடத்துல சொல்லியிருந்தான். சீமேயு இதை கேளாதபடிக்கு அல்லது அவன் சொன்ன வார்த்தை அவன் மறந்து போய் 39ஆம் வசனத்திலே பார்க்கிறபடி 3 வருஷம் சென்றபோது சீமேயின் வேலைக்காரர் 2 பேர் மக்காவின் குமாரனாகிய ஆகிஸ் என்னும் காத்தின் ராஜாவினிடத்துக்கு ஓடி போனார்கள். உன் வேலைக்காரர் காத் ஊரிலே இருக்கிறார்கள் என்று சீமேயிக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது சீமேயி எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து தன் வேலைக்காரரை தேட காத் ஊரில் இருக்கிற ஆகிஸிடத்துக்கு புறப்பட்டு போனான். இப்படி சீமேயி போய் தன் வேலைக்காரரை காத் ஊரிலிருந்து கொண்டு வந்தான். 41ஆம் வசனம், சீமேயி எருசலேமிலிருந்து காத் ஊருக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்ட போது, இங்கதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இவன் எருசலேமை விட்டு போகக்கூடாது என்று ராஜாவின் உத்தரவு. நீ போகும் நாளிலே சாகவே சாவாய் என்று அவன் அவன் மேலே சத்தியம் பண்ணி ஒரு ஒப்புதலை பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷனாய் தன்னுடைய ஜீவனை அப்படிப்பட்ட அழிவுக்கு நீங்களாக்கி அவன் பாதுகாத்துக் கொள்ளும்படி அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை தன் தலையின் மேலே அவன் பண்ணின ஒரு மனிதனாய் இருந்தான். ஆனால் அந்த வார்த்தையை அவன் மறந்து போனான் 3 வருஷம் கழித்த பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தான் செய்ததான அந்த சத்தியம், தான் செய்ததான அந்த உடன்படிக்கை, தான் செய்ததான காரியத்தை அவன் மறந்து போய் இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்கிறான். ஆனால் அவனுக்கு எச்சரிக்கையாக அங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தை தான், நீ எருசலேமை விட்டு கடந்து போகும் நாளில் சாகவே சாவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது இங்கே நிறைவேறுகிறதை நாம் பார்க்க போகிறோம். எப்படி என்று சொன்னால், தாவீது தன்னை தூசித்த சீமேயுக்கு இரக்கம் பாராட்டினான். ஆனால் ஒரு நிபந்தனையோடு, அந்த நிபந்தனையை மீறினபடினாலே சாலமோனிடத்திலே தாவீது சொன்னது நிமித்தம் அந்த தண்டனை சீமேயிக்கு நிறைவேற்றப்படுகிறது இங்கே பார்க்கிறோம். அந்த தண்டனை சாதாரணமானது அல்ல. அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு தேவ மனுஷனை, ஒரு தேவ பிள்ளையை காரணமில்லாமல் இடுகிறதான ஒரு காரியம், சாபம். அது அவனுடைய வாழ்க்கையில் பலிக்காது. ஆனாலும் அவனை தூசிக்கிறதான காரியம், பெயரை கெடுத்தல். இன்றைக்கும் அநேகர் ஒரு காரியங்களை செய்தார்களோ இல்லையோ என்பதை காணாதவர்கள் அந்த நபர்கள் மேலே சுமத்துகிறதான பழி, தானே கூட இருந்து பார்த்தது போல, தானே அந்த காரியங்களிலே நின்றது போல, இப்படியெல்லாம் ஒரு மனிதனை இட்டுக்கட்டி பேசுகிற காரியமாக இன்றைக்கு அநேக காரியங்களை பார்க்க முடிகிறது. அது போலத்தான் இந்த சீமேயு தாவீதை அவன் தூசித்த விதம், அவனுக்கு காரியங்களை இந்த 42ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்துக் கொண்டிருக்க வார்த்தையின்படியாக 42வது வசனத்திலிருந்து பார்க்கிறோம். ராஜா சீமேயை அழைப்பித்து, நீ வெளியே புறப்பட்டு எங்கேயாவது போகிற நாளிலே சாகவே சாவாய் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள் என்று நான் உன்னை கர்த்தர் மேல் ஆணையிடச் செய்து உனக்கு திட சாட்சியாக சொல்லியிருக்க, அதற்கு நீ நான் கேட்ட வார்த்தை நல்லதென்று சொல்லவில்லையா? 43ஆம் வசனம், நீ கர்த்தரின் ஆணையையும் நான் உனக்கு கற்பித்த கட்டளையையும் கை கொள்ளாதே போனதென்ன என்று சொல்லி, பின்னும் ராஜா சீமேயை பார்த்து, நீ என் தகப்பனாகிய தாவீதுக்கு செய்ததும் உன் மனதுக்கு தெரிந்திருக்கிறதுமான எல்லா பொல்லாப்பையும் அறிந்திருக்கிறாய். ஆகையால் கர்த்தர் உன் பொல்லாப்பை உன் தலையின் மேல் திரும்ப பண்ணுவார். ராஜாவாகிய சாலமோனோ ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான். தாவீதின் சிங்காசனம் என்றென்றைக்கும் கர்த்தருக்கு முன்பாக உறுதியாயிருக்கும் என்று சொல்லி ராஜா யோய்தாவின் குமாரனாகிய பெனாயாவுக்கு கட்டளை கொடுத்தான். அவன் வெளியே போய் அவன் மேல் விழுந்து அவனை கொன்று போட்டான். ராஜ்யபாரம் சாலமோனின் கையிலே ஸ்திரப்பட்டது. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே காரணமில்லாமல் நாம் காயப்பட்ட நிலைகள், மனுஷர்கள் நமக்கு எதிராய் செயல்பட்ட காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் தேவன் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். தேவன் தேவ பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்கிறவர். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு ஒருத்தவன் எவன் ஒருவன் இடும்பு செய்கிறானோ, இடுக்கம் உண்டாக்குகிறானோ, கர்த்தர் அவனை பார்த்து கொள்கிறவராய் இருக்கிறார். கிருபையின் காலத்திலே கிருபை உண்டு. ஆனால் கிருபையை சரியாய் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் கிருபை பிரமாணத்தை காட்டிலும் பயங்கரமான ஒன்றாய் இருக்கிறது என்பதை இந்த வேளையிலே நினைவுபடுத்துகிறேன். ஆகவே வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தையின் தலைப்பின் கீழே இன்றைக்கு தியானிக்கிற இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.